வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் தொட்டி மண்ணை வளப்படுத்துறதுக்கு நம்ம ஜீவாமிர்தம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அது போட்டால் நல்லா மண்ணில் இருக்கிற நல்ல நுண்ணுயிர்களெல்லாம் பெருகுங்க. சூப்பராக செடிகளுக்கு நல்லா சத்து கொடுக்கும். அதுக்கு நாட்டு மாட்டு சாணம் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. 1 கிலோ கம்மியாக எனக்கு நாட்டு மாட்டு சாணம் இங்கே கோயிலில் நாட்டு மாட்டு இருக்கிறனால அந்த சாணம் கிடச்சிது. ஆனால் எனக்கு கோமியம் கிடைக்கலங்க. அதனால நான் 1 லிட்டர் புளிச்ச மோர் எடுத்து வச்சுருக்கிறேன். கோமியம் இருந்தால் ரொம்ப நல்லது. கோமியம் இல்லாட்டினா புளிச்ச மோர் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட நாட்டு சக்கரை, பைத்த மாவு, நம்ம தோட்டத்து தொட்டி மண் கொஞ்சமும் எடுத்துருக்கிறேன். பைத்த மாவு வந்து நம்ம ஒரு டம்ளர் எடுத்து மிக்சியில் அடித்து பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வாங்க ஜீவாமிர்தம் எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாங்க. முதல்ல இந்த சாணத்தை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு கையளவு சாணங்க, நாட்டு மாட்டு சாணம். இதில் நிறையா நுண்ணுயிர்கள் பெருகும். இதே நம்ம தொட்டிக்கு போடும்போது நல்லா வளமாக இருக்குங்க. இந்த தண்ணியில் கலந்து போடும்போது. இது பைத்த மாவு ஒரு ஒன் யூஸ் சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பைத்த மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 50 கிராம் அளவு வருங்க. அதே அளவில் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். நாட்டு சர்க்கரை அதே அளவு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. இப்போது அதே அளவு நம்ம மாடி தோட்டத்து மண் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போடும்போது நல்லா அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களெல்லாம் பெருகி செடியை நல்லா வளமாக்குங்க. இதுக்கு எனக்கு வந்து கோமியம் கிடைக்காதனால புளிச்ச மோர் ஒரு லிட்டர் அளவு நான் ஊற்றிக்கிறேன். ஜீவாமிர்தம் தயாரிக்கிறதுக்கு கோமியம் தான் ஊற்றுவாங்க. இப்போ கிடைக்காத பட்சத்துக்கு நாம் இந்த மாதிரி புளிச்ச மோர் ஊற்றிக்கலாங்க. அது ஓரளவுக்கு நல்லா பலன் தரும். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து ஒரு நல்லா காற்று போகிற மாதிரி ஒரு வெள்ளை துணி போட்டு இதை மூடி கட்டி வச்சிடலாங்க. இந்த மாதிரி ஒரு நல்லா நூல் துணி எடுத்துக்கலாம். இதில் வந்து காற்றோட்டம் உள்ள காற்று உள்ளே போய் வரணுங்க. அந்த அளவுக்கு துணி எடுத்து கட்டி வச்சிடலாங்க. கட்டி நம்ம ஒரு நிழல் பகுதியில் வச்சுக்கலாம். அடுத்த நாள் நாம் திறந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா அந்த நுண்ணுயிர் பெருகி இந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் நல்லா நுண்ணுயிருங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி தொடர்ந்து 3 நாள் நாம் கலந்து விட்டுட்டு செடிக்கு நாம் எப்படி தண்ணி ஊற்றுறதுன்னு பார்க்கலாங்க. இது ஒரு 5 லிட்டர் அளவு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 1/2 லிட்டர் அளவு நான் அந்த ஜீவாமிர்தத்தை கலந்துக்கிறேங்க. 3 நாள் வந்து இந்த ஜீவாமிர்தத்தை டெய்லி நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விடணுங்க. 3 நாள் கழித்து நம்ம செடிக்கு ஊற்றும் போது செடிக்கு நல்ல பலன் கொடுக்கும். மண்ணை வந்து நம்ம ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். தொட்டி மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு ஜீவாமிர்தத்தை ஊற்றிக்கலாங்க. இது வந்து மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களை பெருக்கி நல்லா செடியை வளப்படுத்தி கொடுக்குங்க.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.